Recording in progress.
Good evening students. Eighth மேக்ஸ்ல நம்ம ஃபர்ஸ்ட் லெசன்ல லாஸ்ட் டாபிக் வந்துட்டோம். ஸோ இன்னொரு டூ கிளாஸ்ல, இன்னைக்கும் நெக்ஸ்ட் கிளாஸ்ல நமக்கு ஃபர்ஸ்ட் லெசன் முடிஞ்சிடும். ஸோ கடைசி topic power, exponents and powers, அடுக்குகளும் அடுக்கு குறியீடுகளும். ஸோ நம்ம இன்னைக்கு பாடத்துக்கு போறதுக்கு முன்னாடி லாஸ்ட் கிளாஸ்ல நமக்கான ஜென்ரல் இன்ஃபர்மேஷன்ல என்ன பார்த்தோம்னா cube root table one to fifty வரைக்கும் பார்த்துருந்தோம். ஸோ இன்னைக்கு ஸ்கொயர் வேல்யூ டேபிள் வந்து ஒன் டு ஃபிஃப்டி வரைக்கும் நான் ஷேர், அதை நோட் டவுன் பண்ணிக்கோங்க. Because இந்த லெசன்ல நமக்கு இந்த square value table, cube value table எல்லாம் அட்லீஸ்ட் மினிமம் ஃபிஃப்டி நம்பர்ஸ் வரைக்கும் தெரிஞ்சிருந்ததுன்னா நமக்கு சம்ஸ் ஒர்க் அவுட் பண்ணும்போது ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால தான் லாஸ்ட் கிளாஸ் வந்து நான் உங்களுக்கு கியூப் வேல்யூ டேபிள் ஷேர் பண்ணியிருந்தேன். இன்னைக்கு ஸ்கொயர் வேல்யூ டேபிள் ஷேர் பண்றேன். So square value tables note பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம லெசன்குள்ள போகலாம். எக்ஸசைஸ் ஒன் பாயிண்ட் ஃபைவ்ல நம்ம வந்து ஒன்பது பத்து ரெண்டு கணக்கு மட்டும் வந்து பெண்டிங் வச்சிருக்கோம். ஃபர்ஸ்ட் இந்த டாபிக்ஸ் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம அந்த டூ சம்ஸ் பார்த்துடலாம். ஓகேங்களா? அடுக்குக்குறிகளும் படிகளும், Exponents and Powers. எக்ஸ்போனன்ட்ஸ்னா அடுக்கு குறிகள். ஒன் டு ஃபிஃப்டி வரைக்கும் கொடுத்துருக்கிறது நோட் பண்ணிக்கோங்க. One squared, one two squared, four three square, nine four square, sixteen, five square, twenty five up to fifty squared வரைக்கும் இருக்கு, ஐம்பது. ஓகேங்களா? லாஸ்ட் கிளாஸ் வந்து cube value table one to fifty வரைக்கும் ஷேர் பண்ணியிருந்தேன். Because இந்த லெசனுக்கு நமக்கு இது தேவையான ஒரு விஷயம். ஓகேவா? ஸோ எல்லாரும் காப்பி பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன், நோட் டவுன் பண்ணியிருப்பீங்க. இல்லைனாலும் நீங்கள் இது வீடியோ வந்து பாஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு அப்படியே வியூ ஆகும். இந்த லாஸ்ட் ஃபோர் இப்போ பாருங்க, fifty square two thousand five hundred. So வந்து உங்களுக்கு இதை பாஸ் பண்ணிட்டு ஒன் மினிட் பார்த்தீங்கன்னா கூட இந்த டேபிள் வேல்யூஸ் அப்படியே உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? ஓகே ஓகே இப்போ நம்ம பாடத்துக்கு போயிடலாமா? ஸோ இந்த லெசன்ல ஃபர்ஸ்ட் பார்த்தோம் ரேஷனல் நம்பர்ஸ் பார்த்தோம், வீதமுறு எண்கள். அதுக்கப்புறம் வந்து அதுல என் அதனுடைய எண்கோட்டில் குறிப்பது எப்படி அப்படிங்கிறதெல்லாம் வந்து இந்த பார்த்தோம். அதுக்கப்புறம் வந்து ஸ்கொயர் அண்ட் ஸ்கொயர் ரூட் பார்த்தோம், ஸ்கொயர் அண்ட் ஸ்கொயர் ரூட் பார்த்தோம். அப்புறம் வந்து அதுல வந்து long division method, H C F, L C M, cube and cube root பார்த்தோம்.
Square and square, cube and cube root வந்து ஃபேக்டரைசேஷன், ப்ரைம் ஃபேக்டரைசேஷன்ல. ஸோ அதுக்குன்னு சம் ஸ்பெசிஃபிக் மெத்தட்ஸ் கொடுத்துருந்தாங்க. அதில் square and square root and cube and cube ரூட்டுக்கும் some specific method நமக்கு புக்கில் கொடுத்துருந்தாங்க. அந்த மெத்தட்ஸ்ல நம்ம இப்போ நம்ம பார்க்க போகிறது Exponents and Powers, அடுக்குக்குறிகளும் படிகளும். இந்த அடுக்குக்குறிகளும் படிகளும் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட்ல இருந்து நம்ம பார்த்துருப்போம் இந்த டாபிக். ஃபைவ் அப்படின்னு ஒரு நம்பர் எழுதுறேன். இதனுடைய பவர்ல வந்து டூ, ஓகேவா? ஃபைவ் ஸ்கொயர்ட் அப்படின்னு எழுதுறேன் இந்த நம்பரை. ஸோ இந்த பவர்ல எழுதக்கூடிய நம்பரை தான் நம்ம என்ன சொல்லுவோம்னா அடுக்கு எண், பவர் நம்பர் அப்படின்னு சொல்லுவோம். என்ன சொல்லுவோம்? அடுக்கு எண் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு நம்பருடைய தலையில எழுதுறத தான் வந்து என்ன சொல்றோம்னா அடுக்கு, பவர் அப்படின்னு சொல், எக்ஸ்போனென்ட் அப்படின்னு சொல்றோம். இது என்ன சொல்றோம்னா எக்ஸ்போனென்ட். இந்த டூவை வந்து எக்ஸ்போனென்ட். இந்த ஃபைவ் வந்து அடிமான எண், பேஸ், அடுக்கு எண், அடிமான எண். ஓகேங்களா? அதாவது ஒரே நம்பர் இப்ப வந்து ஃபைவ் ஸ்கொயர்ட் அப்படின்னா டுவெண்ட்டி ஃபைவ், ஃபைவ் கியூப் அப்படின்னா ஒன் டுவெண்ட்டி ஃபைவ், அதே மாதிரி five power four, five power five, five power six, இப்படி ஒரே நம்பர் காரணி தொடர், அதாவது காரணியோடைய தொடர் பெருக்கலை வந்து பவர் அப்படிங்கிறோம், படி. அதாவது இங்க பேஸ், இந்த பேஸ் வந்து அஞ்சு அப்படிங்கிற பேஸ் வந்து five to the power one, five to the power two, five to the power three, five to the power four. இந்த கீழே இருக்கக்கூடிய பேஸ் வந்து சேமா இருக்கும். அதனுடைய பவர்ஸ் எக்ஸ் அடுக்கு, அடுக்குக்குரிய அடுக்குகள் இருக்கக்கூடிய எண் அப்படின்னு சொல்லுவோம். அடுக்கு எண், எக்ஸ்போனன்ட் வந்து மாறும். இதை வந்து எக்ஸ்போனன்ட்னு சொல்லுவோம், படி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ வந்து ஒரு அடிமான எண் வந்து எத்தனை தடவை காரணியா பயன்படுத்துறோம் அப்படிங்கிறத குறிக்கிறது தான் இந்த அடுக்கு குறிகளும் படிகளும். அதாவது இப்போ five to the power ten அப்படின்னு இருக்கு. நீங்க ஃபைவை வந்து பத்து தடவை எழுதாம five to the power ten அப்படின்னு சொல்லிட்டு ஃபார்ம்ல சொல்றதுக்கு பேரு தான், சொல்றதுக்காக உபயோகப்படுத்தக்கூடிய ஒரு டாபிக் தான் Exponents and Power அப்படின்னு சொல்றோம். இத பவர் அடிமான எண், அப்புறம் வந்து எக்ஸ்போனன்ட். இந்த பேஸ் நம்பர் தான் அடிமான எண், தலையில இருக்கக்கூடிய எண் வந்து அடுக்கு எண். ஸோ அடிமான எண்ணுடைய தலையில நீங்க என்ன வேல்யூ போடுறீங்களோ ஸோ அதனுடைய மதிப்பானது அவ்வளோ டைம்ஸ் வரும். இப்போ ஃபைவ் பவர் ஒன்னுனா ஃபைவ் தான். அதே ஃபைவ் ஸ்கொயர்டுனா என்ன ஆகுது? அஞ்சின் அடுக்கு இரண்டு அப்படிங்கும்போது இருபத்தஞ்சு அப்படின்னு மாறுது. அஞ்சின் அடுக்கு மூன்று அப்படிங்கும்போது என்ன ஆகுது? நூத்தி இருபத்தஞ்சு அப்படின்னு மாறுது. அஞ்சு இன்டூ அஞ்சு இன்டூ அஞ்சு த்ரீ டைம்ஸ். அப்ப அஞ்சின் அடுக்கு பத்து அப்படிங்கும்போது அஞ்சின் அடுக்கு இருபது, அஞ்சின் அடுக்கு. ஸோ நீங்க ஒரு பெரிய வேல்யூவை இந்த ஷார்டஸ்ட் ஃபார்ம்ல சொல்றதுக்கு பேர் தான் Exponents and Powers அப்படின்னு சொல்றோம். An expression that represents repeated multiplication of the same factor is called power. Base and the number exponent uh, is corresponds to the number times base is used as a factor அப்படின்னு சொல்றோம். ஸோ அதை வந்து என்ன சொல்றோம்? ஃபேக்டர்ஸ். இதுல வந்து ஒவ்வொரு டாபிக் இருக்கு. Powers with பாசிட்டிவ் எக்ஸ்போனன்ட்ஸ் இருக்கு, நெகட்டிவ் எக்ஸ்போனன்ட்ஸ் இருக்கு. ஸோ நம்ம என்ன பண்ண போறோம்னா ஃபர்ஸ்ட் மிகை அடுக்கு கொண்ட படிகள், பவர்ஸ் வித் பாசிட்டிவ் அப்படிங்கிறது பார்க்க போறோம். ஸோ எக்ஸாம்பிள், மிகை எண்ணுனா இந்த பவர்ல ஆல்வேஸ் வந்து பிளஸ் நம்பர் தான் இருக்கும். சரி, டூ கியூப் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதனுடைய மதிப்பு எட்டு. ஸோ இப்போ நீங்க two to the power hundred போட முடியுமா? எஸ், போடலாம். ஹண்ட்ரட் டைம்ஸ் டூவை மல்டிப்ளை பண்ணா என்ன ஆன்சர் வருமோ அதுதான் வந்து பவர்ஸ் வித் பாசிட்டிவ் நம்பர்ஸ் அப்படிங்கிறது. அதாவது மிகை அடுக்குகளை கொண்ட படிகள். மிக முழு எண்களை அடுக்குகளாக கொண்ட படிகளுடைய மதிப்பு வந்து எப்போதுமே ஜாஸ்தி ஆயிட்டே தான் போகும், கம்மி ஆகாது. அதே வந்து பூஜ்ஜியமும் குறை அடுக்குகளும் அப்படின்னு இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து மேல இருந்து கீழே வரும். Three two power five, two power four, two power three. இப்போ இந்த இடத்துல டூ பவர் மைனஸ் ஒன்னு கொடுத்துருந்தாங்க அப்படின்னா இது ஒன் டிவைடட் பை டூ அப்படின்னு ஆகும். அதாவது மைனஸ் வேல்யூ இருந்ததுன்னா அந்த நம்பர் ஆனது கீழே வந்துடும். டூ பவர் மைனஸ் ஃபோர்னு கொடுத்துருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, இல்ல மைனஸ் டூன்னு கொடுத்துருக்காங்கன்னு வச்சுக்கோங்க இந்த இடத்துல. அப்ப இது வந்து divided by four. Two squared உடைய வேல்யூ is four. அதாவது ரெண்டு அடுக்கு ரெண்டு வந்து நாலு, ரெண்டின் அடுக்கு மூணு வந்து எட்டு. ஆனா இந்த அடுக்குல மைனஸ் இருந்ததுன்னா அதனுடைய மதிப்பு எழுதி one divided by that answer அப்படின்னு வரும். குறை எண்களாக இருந்ததுன்னா, பவர் வந்து குறை எண்களாக இருந்ததுன்னா, நெகட்டிவ் எக்ஸ்போனன்ஸா இருந்ததுன்னா மதிப்பு என்ன பண்ணுவோம்? ஒன் டிவைடட் பைன்னு எழுதுவோம். மிகை எண்களாக இருந்ததுன்னா டைரக்டாவே இந்த பேட்டர்ன்ல எழுதிடுவோம். குறை எண்ணாக இருந்தா ஃப்ராக்ஷன்ல எழுதுவோம். அதாவது one divided by that value அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது இதனுடைய ஜென்ரல் ஃபார்மேட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, a to the power minus m is equal to one by a to the power m, where m is an integer, where m is an integer. ஓகேவா? இதுதான் இதனுடைய பொது வடிவம். இதுல சில ஃபார்முலாஸ் எல்லாம் இருக்கு உங்களுக்கு. Expanded form of numbers using laws of exponents அப்படின்னு சொல்லிட்டு, ப்ராடக்ட் லா, அடுக்குகளின் விதிகள் அப்படின்னு சொல்லிட்டு, பெருக்கல் விதி, வகுத்தல் விதின்னு ரெண்டு விதி இருக்கு. பெருக்கல் விதி, வகுத்தல் விதி மற்றும் படி விதி அப்படின்னு சொல்லிட்டு, product law, quotient law and power law அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுல ப்ராடக்ட் லா, பெருக்கல் விதினா அடிமானம் சேம், பேஸ் வந்து ஒரே எண்ணாதான் இருக்கும். A power m into a power n is equal to a power m plus n. Two power two into two power three is equal to two power two plus three. ஓகேவா? இது பெருக்கல் விதி, ப்ராடக்ட் லா. அடுத்தது கோஷன்ட் லா, வகுத்தல் விதி. A power m divided by a power n is equal to a power m minus n. இதேதான் two power three divided by two power two is equal to two to the power n, one இல்லை, three minus two. Power லானா அடுக்குக்கு அடுக்கு அப்படின்னு சொல்றதுதான் என்ன சொல்றோம், பவர் லா அப்படின்னு சொல்றோம், படி விதி. A power m the whole power n, two power three the whole squared அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு அப்படின்னா என்ன பண்ணுவோம்னா அடுக்குகளை பெருக்குவோம். ஏ பவர் எம் என் மூ ரெண்டு ஆறு, sorry two power six multiply பண்ணுவோம். ஸோ இது வந்து நம்ம அடுக்குகளுக்கான விதிகள் அப்படின்னு சொல்லி சொல்றோம். ஓகேவா? ஸோ இங்க வந்து ஆனா இது எல்லாத்துலயுமே இந்த விதி எதை யூஸ் பண்றதாக இருந்தாலும் நமக்கு பேஸ் அடிமான எண் சமமாக இருக்க வேண்டும். ஓகேவா? சோ இப்ப நான் அதை உங்களுக்கு ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சிமுலேஷன்ல காட்டுறேன். இதுக்கு அடுத்தது சயின்டிபிக் நொட்டேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. சயின்டிபிக் நொட்டேஷன் அப்படின்னா அறிவியல் குறியீடு எண்கள். அதுவும் இதனோட சேர்ந்து வர ஒரு டாபிக் தான். ஸோ இப்ப பவர் வேல்யூஸ் கொடுத்திருந்தாங்கன்னா அதை எப்படி மாத்தி எழுதுவோம், பவர் வேல்யூஸ் கொடுக்காம நமக்கு நார்மலா கொடுத்திருந்தாங்கன்னா அதை எப்படி மாத்தி எழுதுவோம், இது எல்லாமே இப்ப பார்க்க போறோம். ஓகே, ஸோ இந்த கான்செப்ட் உங்களுக்கு கிளியர் ஆயிடுச்சுன்னா அடுத்த ஒரே கிளாஸ்ல உங்களுக்கு சம்ஸ் எல்லாமே பார்த்துடலாம். குட்டி குட்டி சம்ஸ் தான் எல்லாமே. எக்ஸ்போனன்ட் பேட்டர்ன்ஸ் பவர் உங்களுக்கு நான் சொன்ன எக்ஸாம்பிளே தான். Two power two the whole power one அப்படின்னு இருக்கு. இங்க நான் ஒன்னுக்கு பதிலா சியினுடைய மதிப்பை மூணுன்னு மாத்துறேன். ஸோ பவர் த்ரீ, அதாவது two squared into the whole power த்ரீன்னு இருக்கு. அப்போ இந்த பவர் என்ன ஆச்சு? A power m the whole power. அதனுடைய ஃபார்முலா என்ன? ஏ பவர் எம்என், அடுக்குகளை பெருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் வந்து ஃபார்முலா. அப்ப டூ த்ரீ ஆர் சிக்ஸ். அப்ப இந்த நம்பர் என்ன ஆகும்? Two power six is equal to sixty four. Two power six உடைய வேல்யூ. ஸோ உங்களுக்கு சிக்ஸ் கூட வேண்டாம், சிக்ஸ்டீன். இப்போ ஈஸியா புரிஞ்சுதா? ஸோ நமக்கு வந்து பவர்ஸ் டு the power கொடுத்துருந்தாங்கன்னா அந்த பவர்ஸை மல்டிப்ளை பண்ணுவோம். அதே வந்து மல்டிப்ளிகே பெருக்கல்ல இருந்ததுன்னா பேஸ் வேல்யூ சேமா இருந்தாதான் இந்த ஃபார்முலாஸே யூஸ் பண்ண முடியும். இல்லைன்னா இந்த எந்த ஃபார்முலாவுமே நம்ம யூஸ் பண்ண முடியாது. ஓகேங்களா? பேஸ் வேல்யூ வந்து வேற வேறையா இருந்ததுன்னா இந்த ஃபார்முலா எதுவுமே பக்கத்துல கூட நம்ம போக முடியாது. இப்போ இங்க பாருங்க, R power five into R power five ரெண்டுமே வந்து உங்களுக்கு வந்து ஆருடைய வேல்யூ வந்து ரெண்டுமே ஆறு தான். பவர் வேல்யூஸை வந்து மாத்திக்கலாம். சரிங்களா? ஸோ ஆர் அப்படிங்கிறது ஜென்ரல் ஃபார்மேட் கொடுத்துருக்காங்க. ஆர் இருக்கிற பிளேஸ்ல நீங்க எந்த நம்பர் வேணாலும் வச்சுக்கலாம். So R power five into R power சிக்ஸும் போது five plus six, R to the power five plus six, that is R power eleven. So பேஸ்ல நம்பரா நான் மாத்திட்டேன். ஓகேவா? நம்பரா மாத்தினேன்னா ஆரோடைய அடுக்கு நாலு, ஆரோடைய அடுக்கு மூணுன்னு கொடுக்குறேன். ஸோ கொடுக்கும்போது ஆறின் அடுக்கு ஏழு, நாலு கூட்டல் மூணு பெருக்கல் விதியின்படி A power m into A power n is equal to A power m plus n multiplication law. So லாஸ்டா பார்த்தது பவர் லா படி விதி, இது வந்து பெருக்கல் விதி மல்டிப்ளிகேஷன் லா. ஸோ அடுத்தது இதுதான் உங்களுக்கு வந்து அந்த எக்ஸாம்பிள்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ப்ராப்பர்ட்டிஸ் என்னென்ன, எக்ஸ்போனன்ஸ் உடைய ப்ராப்பர்ட்டிஸ். பேஸ் வந்து எல்லாத்துலேயுமே கம்பல்சரி சேமா இருக்கணும். Negative exponent power of power வந்து நெகட்டிவ் மைனஸ்ல இருந்தது அப்படின்னா a to the power minus China one by a to the power c.
இதை தான் நம்ம ஃபர்ஸ்டே பார்த்தோம். நெகட்டிவ் எக்ஸ்போனண்டா இருந்தது அப்படின்னா அதை எப்படி எழுதுவோம் அப்படிங்கிறது. ஓகேவா? ஸோ இந்த பவர் கான்செப்ட் ஓவர். இப்ப வந்து என்ன பண்றோம்னா சயின்டிபிக் நொட்டேஷன், அறிவியல் குறியீடு அப்படிங்கிறதுக்கு வரோம். இருங்க, இதுல பவர்ல இன்னொன்னு இருக்கு. பவர்ல என்னென்ன பார்த்தோம்? மூணு விதி பார்த்தோம் இல்லையா? சோ இங்க பாருங்க. சோ இங்க அடுக்கு வந்து ஆறின் அடுக்கு மூணு, அதோடைய ஹோல் பவர் வந்து ரெண்டு அப்படின்னு வந்திருக்கு. அப்போ மூணையும் ரெண்டையும் என்ன பண்றாங்க? மல்டிப்ளை பண்றாங்க. மல்டிப்ளை பண்ணும்போது என்ன ஆகுது? ம் நம்பர்ஸ் ஷார்ட் பண்ணிட்டு ஆறின் அடுக்கு ஒன்னு, ஆறின் அடுக்கு ஒன்னு அப்படிங்கும்போது six to the power one into two is two. So six square, six ஸ்கொயர்டுடைய மதிப்பு என்ன? Thirty six. So power values கொடுத்தாங்கன்னா இப்படிதான் நீங்க மல்டிப்ளை பண்ற, அதாவது பவர் வேல்யூஸ்க்கு என்னென்ன ஃபார்முலாஸ் இருக்கு, த்ரீ ஃபார்முலாஸ் இருக்கு, மல்டிப்ளிகேஷன், கோஷன் அண்ட் பவர். மொத்தமா மூணு ஃபார்முலா இருக்கு. அந்த மூணு ஃபார்முலால எதுல வருதோ அதுல நீங்க ஒர்க் அவுட் பண்றீங்க. ஓகேவா? ம் ஸோ இப்போ வந்து அறிவியல் குறியீடு அப்படிங்கிறது பார்க்க போறோம். சயின்டிபிக் நொட்டேஷன் அடுத்த டாபிக். ஸோ இந்த சயின்டிபிக் நொட்டேஷனும் நம்ம வந்து ஆல்ரெடி லாஸ்ட் இயர் சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட்ல இருந்து நீங்க பார்த்துருப்பீங்க, அறிவியல் குறியீட்டு எண்கள் அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது அறிவியல் குறியீடுங்கிறது இப்ப இங்க என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் தேர்ட்டி சிக்ஸ் அப்படின்னு இருக்கு. உங்களுக்கு கொஸ்டின்ல அங்க என்ன சொல்லிருக்காங்கன்னா, drag the point to shift the place values of the digits and find the value of five point three six into ten to the power minus three. அதாவது இருந்தாலும் பாசிட்டிவ் வேல்யூவா இருந்தாலும் அதனை புல் பூஜ்ஜியத்திற்கு பின் புள்ளிக்கு தசம புள்ளிக்கு பின் நகர்த்தி எழுதுவதை அறிவியல் குறியீடு அப்படின்னு சொல்றோம். இந்த அறிவியல் குறியீடு வந்து ரொம்ப பெரிய பெரிய நம்பர்ஸ், நம்மளோட இந்த டாபிக்கே இந்த பவர்ஸ் அண்ட் எக்ஸ்போனன்ஸ் உடைய இது கான்செப்டே எவ்வளோ பெரிய நம்பராக இருந்தாலும் அதை நம்ம வந்து பவர்ஸ்ல அதனுடைய வேல்யூவை கொண்டு வந்து நம்மளால அதை குட்டி நம்பரா வந்து கொடுக்க முடியும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த டாபிக்கோட கான்செப்டே. ஓகேங்களா? சோ இப்போ இங்க என்ன சொல்லிருக்காங்கன்னா five point three six into ten to the power minus த்ரீன்னு சொல்லிருக்காங்க இல்லையா? இப்போ த்ரீ அப்படின்னா பவர் வேல்யூ வந்து மைனஸ்ல இருந்தது அப்படின்னா, ஒரே நிமிஷம், பூஜ்ஜிய பிறகுதான் அந்த, அதாவது அந்த பாயிண்ட்டுக்கு அப்புறம் தான் அந்த நம்பர்ஸ் வந்து வரும். பவர் மைனஸ் த்ரீ அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா இந்த பாயிண்ட் ஒரு நம்பர், ரெண்டு, மூணு. ஸோ மூணு புள்ளி தள்ளியாச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் இந்த ஃபைவ் த்ரீ சிக்ஸ் அப்படியே நீங்க எழுதிக்கலாம். பவர்ல நெகட்டிவ் வேல்யூ வந்ததுன்னா. இதுல அடுத்தடுத்த நம்பர்ஸ் பார்க்கலாம். ட்ரை அனதர் நீங்க கொடுத்து பாத்தீங்கன்னா five to the power zero into ten to the power minus ஃபைவ்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ இங்க நீங்க முன்னாடி எவ்வளோ ஜீரோ போடணும்? நாலு ஜீரோ பிளஸ் ஒரு ஒன்னு இல்லையா, ஒரு பாயிண்ட் இல்லையா? ஸோ பாருங்க, நாலு ஜீரோ பிளஸ் ஒரு பாயிண்ட் போட்டீங்கன்னா zero point zero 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 five போட்டீங்கன்னா five point zero into ten to the power minus ஃபைவுக்கான மதிப்பு உங்களுக்கு இங்க கிடைச்சது. இங்க five point six into ten to the power five. இப்ப என்னாச்சு? பவர் வந்து பிளஸ்ல இருக்கு, மிகை எண்ணாக உள்ளது. சோ மிகை எண்ணாக இருக்குங்கும் போது உங்களுக்கு நம்பருக்கு அப்புறம் லாஸ்ட்ல தான் புள்ளி வரும். பாருங்க, நான்கு ஜீரோ பிளஸ் அஞ்சாவது புள்ளி. இப்ப ஃபைவ் பாயிண்ட் சிக்ஸ் இன்டூ மிகை எண்ணுனா நம்பருக்கு அப்புறம் ஜீரோஸ் அண்ட் டாட் வரும். குறை எண்ணா ஜீரோ அண்ட் டாட்டுக்கு அப்புறம் தான் நம்பர் வரும். இதை நீங்க வந்து மைண்ட்ல ரெஜிஸ்டர் பண்ணிட்டீங்கன்னா சயின்டிபிக் நோட் ஈஸி. ஸோ இன்னைக்கு நம்ம என்னென்ன பார்த்தோம்? அடுக்கு குறியீடுகளும் படிகளும் அறிவியல் குறியீடுகளும், இது மூணுமே பார்த்திருக்கோம். Exponents and powers and scientific notation. Scientific நோட்டேஷன்ங்கிறதும் exponents and powers உடைய சேம் கான்செப்ட் தான், அதே விஷயம்தான். பட் இதுல ஒரு சின்ன ஒரு ஹிண்ட் ஞாபகம் வச்சுக்கோங்க. மைனஸ்னு வந்தா பாயிண்ட்டுக்கு அப்புறம் தான் நம்பர் வரும். பிளஸ்ல வேல்யூ இருந்தது, பவருடைய வேல்யூ is பிளஸ்ல இருந்தது, மிகை எண்ணாக இருந்தது அப்படின்னா நம்பருக்கு அப்புறம் தான் டாட் அண்ட் ஜீரோ வரும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கிட்டீங்க. இன்னொன்னு உம் இன்னொரு நம்பர் ட்ரை பண்ணி பார்க்கலாம். Eight point zero into ten to the power three. இப்போ இங்க நான் என்ன பண்ணும்? ரெண்டு ஜீரோ கொண்டு வரணும். ரெண்டு ஜீரோ கொண்டு வந்து டாட் வந்தாச்சுன்னா eight ten to the power three. Okay, nine point six into ten to the power minus two. அப்ப என்ன பண்ணும்? இந்த சைட் தள்ளிட்டு போயிடணும். ஜீரோ நைன் சிக்ஸ். அதாவது இந்த பாயிண்ட்டையும் ஒரு டிஜிட்டா எடுத்துப்போம், அடுத்தது ஒரு டிஜிட்டா எடுத்துப்போம். ஓகேவா? சரி, இப்போ இன்னைக்கு நம்ம பார்த்த கான்செப்ட் எல்லாமே கிளியரா? எக்ஸசைஸ் ப்ராப்ளம் தான் நம்ம ஒர்க் அவுட் பண்ணோம். ஸோ கான்செப்ட்ல எந்த டவுட்டும் இருந்ததுன்னா கேளுங்க. நம்ம வந்து எக்ஸசைஸ் ப்ராப்ளம் என்ன பண்ண போறோம்னா நெக்ஸ்ட் கிளாஸ்ல ஒர்க் அவுட் பண்ணிட்டு அந்த எக்ஸசைஸ் ஃபுல்லா கம்ப்ளீட் பண்ணிடுவோம். இப்போ நம்ம வந்து MCQ பார்ட் போறோம்.
Up to one point six வரைக்குமே part two of M C Q. இன்னும் நம்ம இந்த எக்ஸசைஸும் கம்ப்ளீட் பண்ணதுக்கு அப்புறம் ஒரு M C Q part for this lesson பார்ப்போம். சரிங்களா? ஸோ கொஸ்டின் நம்பர் ஒன், ஃபில்லப்ஸ்ல வந்து ஒரு ஃபால்ஸ்ல ஒரு ஃபைவ் கொஷின்ஸ் கொடுத்துருக்கேன். So fill in the blanks, கோடிட்ட இடங்களை நிரப்புக. கொஸ்டின் ஒன், எழுபத்தி ஏழின் வர்க்கத்தில் உள்ள ஒன்றுகள் இலக்க dash. The ones digits digit in the square of seventy-seven is dash. Question number two. இருபத்தி நான்கு ஸ்கொயர்ட் மற்றும் இருபத்தி ஐந்து ஸ்கொயர்ட் ஆகியவற்றிற்கு இடையே டேஷ் எண்ணிக்கையிலான வர்க்கமற்ற எண்கள் உள்ளன. The number of non-square numbers between twenty-four squared and twenty-five squared is dash. Next question. முன்னூறுக்கும் ஐநூறுக்கும் இடையே டேஷ் முழு வர்க்க எண்கள் உள்ளன. The number of perfect square numbers between three hundred and five hundred is dash. Question number four. ஓர் எண்ணில் ஐந்து அல்லது ஆறு இலக்கங்கள் இருப்பின் அந்த எண்ணின் வர்க்க மூலத்தில் டேஷ் இலக்கங்கள் இருக்கும். If a number has five or six digits in it, then its square root will have dash digits. Question number five. Root one eighty மதிப்பானது டேஷ் மற்றும் டேஷ் என்ற முழுக்களிடையே இருக்கும். The value of square root of one eighty lies between integers dash and dash.
True or false? ஒரு வர்க்க எண்ணானது ஆறில் முடியும் எனில் அதன் வர்க்க மூலமானது ஒன்றாம் இலக்கமாக எண் ஆறை பெற்றிருக்கும். When a square number ends in six, its square root will have six in the units place. True or false? Question number seven. ஒரு வர்க்க எண்ணானது கடைசியில் ஒற்றைப்படை எண்ணிக்கையிலான பூஜ்ஜியங்களை பெற்றிருக்காது. ஒரு வர்க்க எண்ணானது கடைசியில் ஒற்றைப்படை எண்ணிக்கையிலான பூஜ்ஜியங்களை பெற்றிருக்காது. A square number will not have odd number of zeros at the end. A square number will not have odd number of zeros at the end. True or false? Question number eight. ஒன்பது லட்சத்து அறுபத்தி ஓராயிரத்தின் வர்க்கத்தில் உள்ள பூஜ்ஜியங்களின் எண்ணிக்கை ஒன்பது ஆகும். The number of zeros in the square of nine lakh sixty-one thousand is nine. Is it true or false? Ninth question. எழுபத்தி ஐந்தின் வர்க்கமானது நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகும். The square of seventy-five is four thousand nine hundred twenty-five. The square of seventy-five is four thousand nine hundred twenty-five. இருநூற்றி இருபத்தி ஐந்தின் வர்க்கமூலம் பதினைந்து ஆகும். The square root of two twenty-five is fifteen. Is it true or false? The square root of two twenty-five is fifteen. Is it true or false?
ஓகே, பத்து கொஷின் ஆன்சர் பண்ணிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அடுத்த கிளாஸ்ல வந்து நம்ம இதனுடைய எக்ஸசைஸ் ப்ராப்ளம்ஸ் பார்க்கணும். ஒன் பாயிண்ட் சிக்ஸ் அடுக்கு குறியீடுகளும் படிகளும், அதுக்கப்புறம் வந்து அறிவியல் குறியீடுகள், அறிவியல் குறியீடுகளுக்கும் நம்ம வந்து எக்ஸசைஸ் ஏதாவது ஒன் பாயிண்ட் சிக்ஸ் எக்ஸசைஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணணும். ஒன் பாயிண்ட் ஃபைவ் எக்ஸசைஸ்ல கியூப் ரூட்ல ஒரு ரெண்டு சம் இருக்கு. அதை நான் ஆக்சுவலி உங்களுக்கு ஹோம்ஒர்க்காக கொடுத்துருந்தேன். யார் யாரெல்லாம் ட்ரை பண்ணி பார்த்தீங்க, அதுல ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா நெக்ஸ்ட் கிளாஸ்ல கூட நீங்க வந்து சொல்லுங்க, நம்ம பார்க்கலாம். அதுக்கப்புறம் வந்து இந்த லெசனுடைய ஃபில் போர்ஷன் MCQ இருக்கும். ஓகேங்களா? அப்புறம் நம்மளோட ஃபர்ஸ்ட் லெசன் முடிஞ்சுது. இந்த ஒரு எக்ஸசைஸ் பார்த்துட்டோம்னா எல்லாமே முடிஞ்சுது. அதுல ஒரு ஃபைவ் ஆர் சிக்ஸ் கொஷின்ஸாக இருக்கு. எல்லாமே டூ மார்க் கொஷின் தான், குட்டி குட்டி ப்ராப்ளம் தான். இது ஈஸி கான்செப்ட். நம்ம ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட்ல இருந்து இது படிச்சுட்டு வரோம். ரொம்ப ரொம்ப ஈஸி கான்செப்ட் இது. ஸோ அதனால எல்லாருக்குமே ரொம்ப தெளிவா தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸ்டில் ஏதாவது டவுட்ஸ் இருந்தது அப்படின்னா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த கிளாஸ்ல கூட நீங்க கேட்கலாம். இல்லை இப்போ ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் நீங்க கேட்கலாம். டவுட்ஸ் ஏதாவது இருக்கா? ஓகே, டவுட்ஸ் எதுவும் இல்லை அப்படின்னா thank you students. வாழ்க பாரதம், வெல்க தமிழகம்.